வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை தான் ரீபெயிண்டிங் பண்ண போகிறோம். இது பார்த்தா இந்த மாதிரி ஃபுல்லாக கிராக்குகள் நிறையா இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 வருஷம் ஆச்சு இவங்க அடித்து. இந்த நார்மல் எமர்சன் தான் அடிச்சிருக்காங்க. பூரா கலர் பூரா ஃபேடாகி பூரா கிராக்குகள் வந்து ஏகப்பட்ட டேமேஜ்கள் இருக்குது. நம்ம இந்த கிராக் சீல், கிராக் இருக்க இடத்த பூரா கிராக் சீல் வச்சுட்டு ட்ராம் ஷீட்டு பிரேமர் அடிச்சுட்டு தான் நம்ம கலர் வாஷ் பண்ண போகிறோம். கலர் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அபெக்ஸ் அடிக்கிறோம். நம்ம இப்போ கிராக் சீல் வச்சு விட்டு ட்ராம் ஷீட்டு பிரேமர் அடித்தாச்சு. இதுக்கு மேலே நம்ம என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா, உடல் கலர் வந்து லைட் கலர் இதை அடிச்சுட்டு நம்ம பார்டர் வந்து 2 பார்டர் வருது. மேலே உள்ள பெல்ட்டுக்கு ஒரு கலரு, பெரிய பத்திக்கு ஒன்று, அந்த செக்குடுக்கு ஒரு கலர் போட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மேலே பெல்ட்டுக்கு பூரா கலர் வாஷ் பண்ணிவிட்டு இப்போ இந்த பெரிய பத்திக்கு பூரா பார்த்தீங்கன்னா நடுவில் ஒயிட்டு கட்டிட்டு டார்க் ப்ளூ வந்துடும் இந்த மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப 7-8 வருஷம் பழசாகி போச்சு. அதனால் ரொம்ப பழமையாக இருக்கனால கிராக்குகள் நிறையா இருக்கனால கிராக் சீல் வச்சு விட்டு ட்ராம் ஷீட்டு பிரேமர் அடிச்சுட்டு தான் அடிச்சிருக்கோம். அப்போ தான் இந்த வீடு பார்க்க நல்லா புதுசாக தெரியும். இப்போ அடித்த மாதிரி. முதல் இந்த வீட்டு பார்த்துருப்பீங்க எப்படி ரொம்ப மோசமாக இருந்துச்சுன்னு. நம்ம இந்த மாதிரி ட்ராம் ஷீட்டு பிரேமர் அடிச்சுட்டு கலர் பண்ணால் தான் இந்த மாதிரி பார்க்குறதுக்கு நீட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். வாட்டர் ப்ரூஃபிங்காகவும் ஆகிக்கிறோம். தண்ணி போட்டாலும் உருட்டுன்னு கீழே வந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதோன்னு வாட்டர் ப்ரூஃபிங்கு இல்லை பூச்சி பொரியுது இந்த மாதிரி வேலைகள் இருந்தால் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். பூச்சி எவ்வளோ உப்பாக இருந்தாலும், பூச்சி எவ்வளோ இது பொரிஞ்சிருந்தாலும் நம்மளே உடச்சி பூசி எல்லாமே பார்த்து தரோம். நன்றி, வணக்கம்.